ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். யார் சாமி ஒரு திருமாவளவனை இந்த கிழி கிழிக்கிறாரு? கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. தரமான சம்பவங்க.
மானம் கெட்ட திருமாவளவனுக்கு ஒரே ஒரு கேள்வி நாங்கள் கேட்கிறோம். நீ அம்பேத்கர் பெயரில் விருது கொடு, வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் நீ கொடுப்பவன் யார் என்று பார்க்க வேண்டும். நீ பிரகாஷ்ராஜ் என்ற ஒரு காம கொடூரனுக்கு நீ இந்த அம்பேத்கர் சுடர் என்ற ஒரு விருதை வழங்குவது அம்பேத்கரையே அவமதிக்கும் செயல். எனவே இது போன்ற விருதுகளை நீ அறிவிக்கும் முன் யாருக்கு கொடுக்கிறோம் என்பதை நீ தயவு செய்து யோசனை செய்ய வேண்டும். அவன் பின்புலம் என்ன, அவன் மீது எத்தனை வழக்குகள் இருக்கிறது என்பதை பார்த்துதான் விருதுகள் வழங்க வேண்டும். முதல்ல நீ யாரு? அம்பேத்கர் பெயர்ல விருது வழங்குவதற்கு நீ யாரு? ஒட்டுமொத்த அம்பேத்கரினுடைய பொறுப்பாளரா நீ? நீ யார் முதல்ல அம்பேத்கர் பெயர்ல வழங்குறதுக்கு? ஒட்டுமொத்த தலித்களுடைய காவலனா நீ? அம்பேத்கர் என்பவர் இந்தியாவினோட பொக்கிஷம், சட்ட மாமேதை. அவர் பெயரில் ஒரு விருது வழங்குவதாக இருந்தால் அது யாருக்கு வழங்க வேண்டும், எதற்காக வழங்க வேண்டும், அவன் என்ன சாதனைகள் செய்திருக்கிறான்னு கொடுக்கணும். பிரகாஷ்ராஜ் என்னடா சாதனை செஞ்சான்? என்னடா சாதனை செஞ்சான்? தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு சொல்றான். அவனுக்கு போய் அம்பேத்கர் சுடர் விருது கொடுக்கிற மானங்கட்டப்பாயில.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் அவர்களை ஏதாச்சும் உரிமம் பெற்று வச்சிருக்காரா? அம்பேத்கரை நாங்கள் மட்டும் தான் கொண்டாடுவோம், வேற யாரும் கொண்டாடக்கூடாது. அம்பேத்கர் சிலைக்கு எங்க கட்சியினர் மட்டும் தான் மாலை போடணும், வேற எந்த கட்சியினரும் மாலை போடக்கூடாது. அப்படி மாலை போட வந்தால் நாங்கள் வந்து சண்டைக்கு வருவோம், யாரையும் அங்கே மாலை போட விட மாட்டோம் அப்படின்னு அம்பேத்கரை வச்சு ஒரு கேவலமான அரசியலை திருமாவளவன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த போக்கு மாற வேண்டும். இந்தியாவே கொண்டாட வேண்டிய ஒரு தலைவர் தான், கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் தான் அம்பேத்கர். ஆனா அம்பேத்கர் அவர்களை இவர்கள் வந்து ஏதோ ஒரு ஜாதி தலைவர் மாதிரி ஆக்கி அவரை வந்து ஒரு சமூகத்திற்கான தலைவர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான விஷயமா தான் பார்க்கப்படுது. அவர் ஒட்டுமொத்த இந்தியாவும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர். அவர் வந்து இது போல தப்பாக பயன்படுத்த வேண்டாம். திருமாவளவன் அவர்களே, நம்ம சேனல் சார்பாகவும் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து இந்த அரசியல் போக்கை தயவு செஞ்சு விட்டுடுங்க. நீங்க வேற என்ன வேணாலும் அரசியல் பண்ணுங்க, ஜாதி அரசியல் பண்ணுங்க, இன்னும் வேற என்ன வேணா அரசியல் பண்ணுங்க, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அம்பேத்கரை தயவு செஞ்சு விட்டுடுங்க. உங்கள்கிட்ட இருந்து தான் அம்பேத்கரை காப்பாற்றணும். உங்களை மாதிரி கட்சியினர், இது மாதிரி ஜாதி வெறியர்கள் கிட்ட இருந்து தான் அம்பேத்கர் அவர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது இங்க பல பேரோட கோரிக்கையா இருக்கு. ஏன்னா அனைத்து ஜாதியினரிலும் அம்பேத்கர் அவர்களை விரும்பக்கூடிய பல பேர் இருக்காங்க. அம்பேத்கரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அம்பேத்கர் வந்து அந்த சட்ட மேதை அப்படின்னாலே அம்பேத்கர் தான். அம்பேத்கருடைய அந்த கொள்கைகள் பிடிக்கும். ஆனா அவரை வந்து உங்க ஜாதிக்குள்ளேயே நீங்க வந்து அடக்கி அவரை வந்து ஒரு ஜாதி தலைவர் மாதிரி கொண்டு போவது தயவு செஞ்சு இனிமேல் அது போல கொண்டு போகாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.